அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்டம் இந்தியா நகர் கிளையின் சார்பாக தஹஜ்ஜுத் தொழுகைக்கு எழும் பொழுது ஓதும் துஆ. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அன்த நூறு சமாவாத்தி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்த கையிமு சமாவாத்தி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்தல் ஹக்கு வவஅதுக ஹக்கு வகௌலுக ஹக்கு வலிகாஉக ஹக்கு வஜன்னத்து ஹக்கு வன்னாரு ஹக்கு வஸ்ஸாத்து ஹக்கு வன்னபியுனா ஹக்கு முஹம்மதுன் ஹக்கு. அல்லாஹும்ம லக அஸ்லம்து அலைக தவக்கல்து வபிக ஆமன்து வஇலைக அனபத்து வபிக ஹாஷம்து வஇலைக ஹாக்கம்து ஃபக்ஃபிர் லி மா கத்தம்து மா அخرت وما أسررت وما أعلنت அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிரு லா இலாஹ இல்லா அன்த. பொருள்: இறைவா, உனக்கே புகழனைத்தும். நீ வானங்கள், பூமி மற்றும் அவற்றில் உள்ளவர்களில் ஒளியாவாய். உனக்கே புகழனைத்தும். நீ வானங்கள், பூமி மற்றும் அவற்றில் உள்ளவர்களை நிர்வகிப்பவன் நீயே. உனக்கே புகழனைத்தும். நீ உண்மையானவன். உன் வாக்கு உண்மையானது. உன் கூற்று உண்மை. உன் தரிசனம் உண்மை. சொர்க்கம் உண்மை. நரகம் உண்மை. மறுமை நாள் உண்மை. நபிமார்கள் உண்மையானவர்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையானவர்கள். இறைவா, உனக்கே அடிபணிந்தேன். உன்னையே சார்ந்துள்ளேன். உன் மீதே நம்பிக்கைகிறேன். உன்னிடமே திரும்புகிறேன். உன் சான்றிதழைக் கொண்டே வழக்காடுவேன். எனவே நான் முந்திச் செய்த, பிந்திச் செய்த, ரகசியமாக செய்த, பகிரங்கமாக செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. நீயே என்னை மறுமை நாளில் முதலில் எழுப்புவன். நீயே என்னை இம்மையில் இறுதியாக அனுப்புவன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு இறைவன் யாரும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.